திடீர்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், மழை வர்ற மாதிரி வேறு இருக்குது, ஏதாவது சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து ஞாபகம் வந்துச்சு, ஜியோ மார்ட்டில் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இதுதான் 3 மினிட் Breakfast. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடலாம். நான் அதை வந்து ஈவினிங் டைம் அப்படி சாப்பிட போகிறேன், ஸ்நாக்ஸ் மாதிரி. இது என்னதுன்னா அவல் தான். ஒரு எவ்வளோ நான் வாங்கினேன், இதில் 27 ரூபா எம்ஆர்பின்னு நான் ஆஃபரில் 18 ரூபான்னு தான் வாங்கினேன். ஸோ இது எப்படி பண்ணால், இது ஒரு பேக்கெட்டில் உடச்சி போட்டுட்டேன் ஒரு கிண்ணத்தில். 3 மினிட்ஸ் ரெடி ஆயிருமா பார்க்கலாம். பேக்கெட்லேருந்து உடச்சி ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அதே டைமில் கரெக்டாக 60 ml தண்ணி தான் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாக்டாக இல்லை. ஸோ கொஞ்சம் வச்சு ஹாட் வாட்டர் வந்து ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் தான். இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இருக்கும் 3 minute breakfast, no cooking, just add hot water மட்டும்தான். பார்த்துட்டு எப்படி வருதுன்னு. தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டேன், பார்க்க பண்ணிட்டேன். இப்போ இது வந்து இது இப்படி ஊற்றுவோம். போட்டு ஒரு 3 மினிட்ஸ் மூடி வைக்க சொல்லியிருக்காங்க. 3 மினிட்ஸ் மூடி வைப்போம், ஓகேவா? வச்சுட்டு என்ன வருகிறது என்று பார்க்கலாம். உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் பார்த்தீங்களா மணி 5 தான் ஆகுது. ஆனால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் என்ன மழை தான் வர மாட்டேங்கிங்க. பாப்பு இதை வேறு நம்பி இங்கே பாப்பு மழை வந்துடும் மழை வந்துடும், நான் வாக்கிங் வேறு கூப்பிட்டு போக மாட்டேங்க. அவன் என்னை திட்டு தான். இன்னும் 3 நிமிஷம் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே பாப்பு பப்ளு வாக்கிங் போகலாம். ஏமாற்றி ஏமாற்றி தான் பாவம் அவனை ஒப்பேத்திட்டு இருக்கேன். பிறகு நாங்கள் வாக்கிங் போவோம், ஒன் டே போவோம். நம்ம நான் அக்கா கூப்பிட்டு போவேன், தெரியும். கால் குயிங் குயிங்குமா. ஒரு 3 மினிட்ஸ் ஆனே நம்ம அது போய் எப்படியா இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா பொது பொதுன்னு வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஓகே, சாப்பிட்டு பார்ப்போமா? இந்த மழை எனக்கு தெரிஞ்சு வராது, ஏமாத்து. நீங்களும் எப்போவாது ஏதாவது அவசரத்துக்கு சாப்பிடணும் இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. POHA நல்லா சாஃப்டாக நல்லா வேர்க்கடலாம் கிறிஸ்பியாக இருக்குது. கருவேப்பிலை நல்லா போட்டிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவசர உணவு கை கொடுத்துன்னு சொல்லுங்கள். அப்புறம் சீரகம் அதெல்லாம் போட்டிருக்கு.
பாய்.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.